paneer pakoda நம்ம செய்வோம். அது எப்படின்னு பார்ப்போம். நான் வந்து இப்போ ஒரு இரநூறு பன்னீர் எடுத்துருக்கிறேன். இதை வந்து நல்லா கட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ எவ்வளோ பெரிய சைஸ் வேணுமோ அவ்வளோ அவ்வளோ பெரிய சைஸ் கட் பண்ணிக்கோங்க. எல்லாம் எவ்வளோ வேணுமோ அவ்வளோ கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிடுவோம். பன்னீருக்கு வந்து ஒரு கோட்டிங் கொடுக்கறதுக்காக இந்த பக்கோடாவுக்கு பாருங்கள், பெரிய டீஸ்பூனாக இருந்தால் ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்துக்கோங்க. இதோடய சேர்த்து கடலை மாவு ஒரு ஸ்பூன் கடலை மாவு எடுத்துக்கோங்க. தேவையான அளவுக்கு உப்பு, கொஞ்சம் கறி மசாலா பவுடர், கொஞ்சம் மஞ்சள் தூள், தனி மிளகாய் தூள் உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரிக்கு போட்டுக்கோங்க. நான் ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். எல்லாம் நம்ம தண்ணி ஊற்றி நல்லா ஒன்றா கலந்துக்கிடுவோம். பெரட்டி எடுக்கிற மாதிரி, ரொம்ப தண்ணி ஊற்றிட வேண்டாம். அந்த மாவில் வந்து பெரட்டி நம்ம எடுக்கணும், அவ்வளோதான். ரொம்ப தண்ணி ஆயிடுச்சுன்னா கொத கொதன்னு ஆயிரும். நல்லா ஒன்றா பிசைஞ்சிக்கிருவோம் ஃபஸ்ட்டு. பாருங்கள், இப்போ நல்லா ஒன்றா பிசைஞ்சிட்டு இப்போ தண்ணி ஊற்றிங்கன்னா கட்டி இல்லாமல் இருக்கும். இது ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம், குயிக்காக. கட்டிகள் இல்லாமல் மட்டும் கொஞ்சம் நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கிடுவோம். பாருங்கள், நல்லா ஒன்றா எடுத்துக்கிடுவோம். இதை இந்த இதில் இந்த பன்னீரை எடுத்து ஒன்று ஒன்றா ஸ்டப் பண்ணிக்கிடுவோம். கொஞ்சம் நேரம் இதிலேயே ஊற வச்சுக்கிடுவோம். நல்லா தனித்தனியாக எடுத்து போடுங்க. இதிலே கொஞ்சம் நேரம் ஒரு பத்து நிமிஷம் ஊறட்டும். ஊறுனா கொஞ்சம் நல்லா இருக்கும். அது மாதிரி நல்லா நல்லா ஊற வச்சுட்டு நம்ம வேறு இதுக்கு போடுறதுக்குள்ளே நம்ம கார்ன் வந்து நம்ம ரெடி பண்ணிக்கிடுவோம். நம்ம இதுக்கு கொஞ்சம் கார்ன் கொடுக்கணும். கார்ன்ஃப்ளவர் கொஞ்சம் எடுத்துக்குவோம். கார்ன்ஃப்ளவர்ஸ் எடுத்துக்கிட்டு இதை வந்து நல்லா கையில் எவ்வளோ உங்களுக்கு நுணுக்க முடியுமோ அவ்வளோ நல்லா நுணுக்கிக்கிடுவோம். அதுக்கு தேவையான அளவுக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ எடுத்துட்டு நல்லா நைஸாக நுணுக்கிக்கிடுவோம். கார்ன் வந்து நல்லா கொஞ்சம் சின்னதாக கட் பண்ணிக்கிட்டோம். இந்த இதில் வந்து இதுக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சம் மிளகா பொடி போட்டுக்கிடுவோம்.
கொஞ்சம் மிளகாய்த்தூள், கொஞ்சம் மஞ்சள் தூள், கொஞ்சமாக ஒரு கால் ஸ்பூன் அரை ஸ்பூன் பக்கமாக உங்களுக்கு எவ்வளோ வச்சுருக்கீங்களோ அந்த கோட்டிங்க்கு தகுந்த மாதிரிக்கு மாவு போட்டுக்கோங்க. இந்த இதில் கொஞ்சம் உப்பு போட்டுக்கிடுவோம். இதுக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சம் உப்பு போட்டு இதை நல்லா பிரட்டி வச்சுக்கிடுவோம். வந்து நம்ம மிளகாயை ரெண்டு மூணாக உடைச்சி சும்மா ஒரு அழகுக்காக நம்ம போட்டுருவோம், அவ்வளோதான். இதை எல்லாமே ஒன்றா நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிடுவோம். அந்த இது வந்து நல்லா ஊறட்டும். நம்ம வந்து இப்போ நம்ம வந்து பன்னீர் வந்து நல்லா ஊற வச்சுருக்கோம். ஊற வைக்கும் போது இந்த தண்ணிலாம் உள்ளர இழுத்துக்கிறோம். இழுத்துட்டு கொஞ்சம் நல்லா இருக்கும். கொஞ்சம் நேரம் நல்லா ஊறட்டும். ஒரு ஃபேன் வச்சுக்குவோம். அது சூடான உடனே நம்ம வந்து ஆயில் போட்டுக்கிடுவோம். ஆயில் நல்லா சூடாகட்டும். நம்ம பாருங்கள், இந்த இதை வந்து நல்லா பிரட்டி வச்சுருக்கோம்ல, இந்த பன்னீரும் இதையும் பாருங்கள். இந்த பன்னீரோட இதை லேசாக அப்படி பிரட்டி வச்சுக்கோங்க. ஆயில் காயட்டும். ஒன்று ஒன்றா பிரட்டி எடுத்து வச்சுக்கிடுவோம். எல்லாத்தையும் இந்த மாதிரி பிரட்டி எடுத்து எல்லாம் ரெடியாக எடுத்து வச்சுக்கிடுவோம். நல்லா எண்ணெய் காஞ்சிருச்சு. இந்த காஞ்சதில் ஒரு ஒரு பன்னீராக எடுத்து போட்டுருவோம். பன்னீர் பக்கோடா வந்து ரொம்ப சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள். இதை நம்ம வந்து இதை மாதிரி செஞ்சு நம்ம வந்து ஃப்ரிட்ஜில் கூட ஒரு மாதத்துக்கு கூட நம்ம எடுத்து வச்சுக்கிறலாம். ரொம்ப கெடாது இது. இதே மாதிரி பிரட்டி ஃப்ரீசரில் நம்ம வச்சுட்டோன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப நல்லாயிருக்கு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். கரெக்டாக நம்ம வந்து வீட்டுக்கு விருந்தாடி இல்லை லீவில் பிள்ளைங்கள்லாம் சண்டேயில் வீட்டில் இருக்கும் போது ஈவினிங் வந்து வேணும்னா நம்ம இதை மாதிரி ஈஸியாக செஞ்சு வச்சுக்கிறலாம். இங்கே நல்லா சிம்மில் வச்சு நல்லா வேக வச்சோம்னா ரொம்ப மொறுமொறுன்னு சூப்பராக இருக்கும். இது வந்து ரொம்ப ஆயில் குடிக்காது. அப்படி நல்லா வேகட்டும், மெதுவாக வேகட்டும். சிம்மில் வச்சுக்கிடுவோம். எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா பிரட்டி போட்டுருவோம்.
நல்லா மொறு மொறுன்னு நல்லா இருக்கும், சூப்பராக. மேலே நல்லா கிறிஸ்பியாகவும் உள்ளர பன்னீர் வந்து ரொம்ப சாஃப்டாகவும் இருக்கும். நம்ம வந்து மேலேயும் வந்து நம்ம நல்லா வந்து கோட்டிங் வந்து இது கொடுத்துருக்கோம், காரம் கொடுத்துருக்கோம். அதனால் ஈவினிங் வந்து நம்ம சாப்பிடும் போது கார சாரமாக டீ வச்சு நம்ம கொடுத்தோம்னா கெஸ்ட்டு வந்தாங்க இல்லை பிள்ளைங்களுக்கு கொடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப ருசித்து சாப்பிடுவாங்க. பாருங்கள், ஆயில் குடிக்காது ரொம்ப. இப்போ நல்லா வெந்துருச்சு, முறையெல்லாம் அடங்கிருச்சு. நம்ம இப்போ வந்து இது எல்லாத்தையும் எடுத்துடலாம். அடுப்பு ரொம்ப சிம்மில் வச்சுக்கோங்க. பாருங்கள், எண்ணெய் குடிக்கவே இல்லை பார்த்தீங்களா? நம்ம எவ்வளோ ஆயில் போட்டோமோ அது அப்படியே தான் இருக்குது. அவ்வளோதான், நம்ம எல்லாம் இப்போது பொரிச்சு எடுத்துட்டோம் பாருங்க. இன்னும் கொஞ்சம் இருக்குது, அதையும் போட்டுறேன். பக்கோடா எல்லாமே நம்ம அழகாக பொரிச்சு எடுத்தாச்சு. பாருங்கள், இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் கொடுங்க. Thank you. இங்கே பாருங்கள், உள்ளார எவ்வளோ அழகாக உள்ளார நல்லா வெந்திருக்கு. நல்லா உள்ளார பாருங்கள், எவ்வளோ நல்லா வெந்திருக்கு, மேலே நல்லா கிறிஸ்பியாக இருக்குது. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் கொடுங்க. Thank you, bye.